மாநகராட்சியின் திட்டங்கள் அனைத்தையும் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு செல்வது குடியிருப்போர் நலச்சங்கங்கள் மட்டுமே. கோவை சிவாஜி காலனி பகுதியில் கோவை மாநகராட்சியின் கல்விக்குழு தலைவர் நா. மாலதி சிறப்புரை. கோவை மாவட்டம் சிவாஜி காலனி விரிவாக்கம் குடியிருப்போர் நலச்சங்கம் மற்றும் வானவில் பொது அறக்கட்டளை சார்பாக இன்று இந்திய திருநாட்டின் 76வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் குடியிருப்போர் நலச்சங்க தலைவர் லயன் டாக்டர் நடராஜன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோவை கவுண்டம்பாளையம் காவல் ஆய்வாளர் ராஜேஷ், கோவை மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் நா. மாலதி, சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து தேசிய கொடி ஏற்றப்பட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள் அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. முன்னதாக அனைவரது மத்தியிலும் பேசிய மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் நா. மாலதி கூறியதாவது: அனைத்து பகுதிகளிலும் உள்ள மக்களிடம் மாநகராட்சி சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்க குடியிருப்போர் நல சங்கங்கள் மாநகராட்சிக்கு பேருதவியாக உள்ளது. ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று மாநகராட்சியால் சொல்ல முடியாத நிகழ்வுகளை கூட இந்த சங்கங்கள் மூலமாக தெரிவிக்க முடிகின்றது. மேலும் குடியிருப்பு பகுதியில் உள்ள பொதுமக்கள் ஒற்றுமையாக வசிக்க இத்தகைய சங்கங்களின் பங்கு மிக பெரியது. அவ்வாறான இச்சங்கங்கள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவிப்பதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சிவாஜி காலனி விரிவாக்கம் குடியிருப்போர் நல சங்க நிர்வாகிகள் கேசவன், உமாபதி, ரமேஷ்பாபு, கார்த்திகேயன், ஆனந்தன், நாராயணன், ஈஸ்வரன், சரவணன், சோமசுந்தரம், சூசைராஜ் மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.